வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாகபாச கட்டு மந்திரம். ஓம் அரி அரி நாகபாசம், அரண் கையில் நாகபாசம், திரு திரு நாகபாசம், சிவன் கையில் நாகபாசம், அம்மை முடியின் மேல் அவதரித்த நாகபாசம், காளியை கட்டு, மாடனை கட்டு, பேச்சியை கட்டு, பிச்சியை கட்டு, பிள்ளை கொல்லியை கட்டு. எட்டு திக்கும் பதினாறு கோணமும் அட்டமா நாகபாசம் அறிந்து கட்ட கட்டவே சுவாகா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் மூன்று நாளைக்கு ஒரு கொடுக்க சித்தியாகும். இந்த என்னென்று பயன்படுத்துகிறேன்டா, சாமி ஆடுறாக்களுக்கு முன்னுக்கு தென்னை ஓலையில் பாம்பு செஞ்சு அவைகளுக்கு முன்னால் இந்த மந்திரத்தை ஓதி கட்ட கட்டுப்படும்.